வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மூணு சைட்டு, மூணுமே இணைஞ்ச மாதிரி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கரூர் திருச்சி போகிற பைபாஸில் மூணு கிலோமீட்டர் வரணும். மூணு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பெட்ரோல் பங்க்கு, இந்த பெட்ரோல் பங்க்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு கிலோமீட்டர் வரணும். வந்தால் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டு பக்கத்தில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த காம்ப்ளெக்ஸ் ஆகிட்டு இருக்குது. ராஜா நேஷ்னல் ஸ்கூல், இந்த ஸ்கூல் இருக்குதுங்க. Raja National Matriculation Higher Secondary School இருக்குதுங்க. ஜெம் ஸ்கூல் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் வீடியோவில் பார்த்தீங்க, அது பக்கத்துலேயே இருக்குதுங்க. டோல்கேட் ஆகிருக்குதுங்க. பாருங்கள், கவர்மெண்ட் ஸ்கூல் ஒன்று பக்கத்தில் இருக்குதுங்க. மொத்தம் ஆறு ஸ்கூல் நம்ம சைட்டு பக்கத்தில் இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா டோல்கேட்டு புதுசாக அடுத்த மாதம் ஓப்பன் பண்ண போகிறாங்க. டோல்கேட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு ஹோட்டல்ஸ், ஆரியபவன், ஆரியாஸ், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டல்ஸுங்க. பாருங்கள், நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த ஹோட்டல்ஸில் புதுசாக ஆயிருக்குதுங்க. கல்யாண மண்டபத்தோட இந்த ஹோட்டல்ஸ் இருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு அஞ்சு நிமிஷம் ட்ராவலில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியா. பைபாஸ் ரோடுங்க. பைபாஸ் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. சாந்தி மகால் திருமண மண்டபத்துக்கு ப நேர் ஆப்போசிட்லிங்க. பாருங்கள், சாந்தி மகால் மிகப்பெரிய திருமண மண்டபம். இந்த திருமண மண்டபத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. நல்ல செம்மண் பூமி பாருங்கள், ரெட் சாயில். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடி கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு நீட்டாக வச்சுருக்குறாங்க. மூணு சைட்டுங்க, மூணுமே இணைஞ்ச மாதிரி சைட்டுங்க. சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. பாருங்கள், சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாங்க. தார் ரோட்லேருந்து ஒரு சைட்டு தள்ளி இரண்டாவது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. உங்களுக்கு கல்லுக்கால் போடுற செலவு மிச்சமாகு. அவங்களே நீட்டாக சுத்தப்படுத்தி கல்லுக்கால் போட்டு எட்டடியில் டைமண்ட் வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. சாந்தி மகாலுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது. நல்லா டே பை டே குரோத் ஆகக்கூடிய இடங்க. செம்மண் பூமிங்க. மேற்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. மூணு சைட்டுங்க, மூணுமே இணைஞ்ச மாதிரி சைட்டுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுக்கு ஐம்பதுங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. மூணு சைட்டு இதே அளவு தானுங்க. மொத்தம் எட்டே கால் சென்ட்டுங்க. பாருங்கள், சாந்தி மகாலுக்கு நேர் ஆப்போசிட்லிங்க சைட்டு. தார் ரோட்லேருந்து ஒரு சைட்டு தள்ளிங்க. நீட்டாக இருக்குதுங்க சைட்டு. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு சென்ட்டின் விலை இரண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் மட்டுமேங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்குதுங்க. இபி வசதி இருக்குது, தண்ணீர் வசதி இருக்குது, தார் ரோட் பக்கத்துலேயே இருக்குது. பல்லடத்துலேருந்து நாலே நாலு கிலோமீட்டர். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.